ஓய் வஞ்சிக்கப்பா, இட்லி எப்படி இருக்குது?
நீ வாடா. மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது.
சாஃப்டாக எப்படி இருக்குது?
சாஃப்டாக இருக்குது.
இது என்ன இட்லின்னு தெரியுமா?
என்ன இட்லி?
இன்றைக்கி ஒரு மேஜிக் பண்ணியிருக்கேன் இட்லியில், என்னன்னு தெரியுமா?
ம்.
ம் டேஸ்ட் எப்படி இருக்குது?
இட்லி குண்டால வச்சிட்டியா?
சரி, டேஸ்ட் எப்படி இருக்குது?
டேஸ்ட் இட்லி மாதிரி தான் இருக்குது.
ம் டிஃப்ரெண்ட்டாக இல்லையா?
ம். ம்.
சாப்பிட்டு பாரு, டிஃப்ரெண்ட்டாக இல்லையா?
அம்மா கீழம்மா.
பாருங்க எவ்வளோ ஒரு சாஃப்ட். அப்படி தூக்கி ஒரே வாயில வச்சுக்கலாம்ல.
ஆமாம்.
இதில் என்ன போட்டிருக்கேன்னு தெரியுமா?
ம்.
கம்பு சேர்த்திருக்கேன். இது கம்பு இட்லி. பிரியா கம்பு தோசை கம்பு தோசைன்னு சொல்லுவாளா, அதனால நம்ம வீட்லேயும் கம்பு இருந்ததா அரிசியோடு சேர்த்தி ஊற வச்சு அரைச்சி செஞ்சா இட்லி வேறு லெவல். இன்றைக்கி எப்படி ஒரு பத்து இட்லியாக சாப்பிட்றலாம்ல? ம் இருக்கிற சாஃப்ட்டுக்கு.
ம். ஆமாம்.
ம் வந்துச்சு.
ஆ.
இட்லி எப்படி இருக்குது சாமி? இங்கே பாரு அம்மாவை, இட்லி எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதா? Thank you. மசா இட்லி எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதா? ம் சாப்பிடுங்க சரியா?